Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays adi namma GT Holidays தான். South India's No.1 travel brand.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
திமுகவும் அதிமுக யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி ஆட்சி தாங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்களோ?
நீங்க திருச்சி வேலுசாமிங்கிறவர் பேசுறது சொல்றீங்க. amit shah சொல்லி 3 தடவை சொல்லப்பட்ட அந்த விஷயத்துக்கு edappadi palanisamy என்ன பதில் கொடுத்தாரு? நீங்க சொல்றது எங்களால சிலது ஜெயிக்க முடியல அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. கரெக்டு, நாங்க ஆட்சியில் இல்லை, நாங்க கூட்டணி ஆட்சியில் இருந்தால் முடியும், CPM வளரட்டும்.
ஆட்சியில இருந்தீங்கன்னா உங்களால முடியும்லன்னு கேட்கிறேன் நான்.
கூட்டணியில் அதிகார பங்கு இருந்தால் அதை செய்ய முடியுங்கிறது உண்மையில நாட்டு மக்களை ஏமாத்துறவர்.
விசிகாவும் கம்யூனிஸ்டும் எதிர்க்கிறாங்க, ஆனா ஒரு தோழமை சுட்டலோட நிறுத்திடுறாங்க.
அண்ணாமலை மாதிரி அநாகரிகமாக பேசுறது தான் எதிர்ப்புனா, அவர் சாட்டை எடுத்துட்டு வந்து சுத்துனார்ல, அந்த மாதிரி ஒரு கேவலமான நாடகத்தை ஆடணும்னு அர்த்தம்.
கேரளா மாதிரியான இடதுசாரிகள் கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை கட்டமைக்கிறது எப்போதும்
மக்களை பாதுகாக்கிறதுக்காக போராடுறோம். ஒன்று சம்மந்தப்பட்ட ஆட்சியில் இருக்கிற கட்சி அது குரல் கொடுக்கணும். இல்லைன்னா எந்த மக்களுக்காக போராடுறோமோ அந்த மக்கள் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். இது ரெண்டு தானே. இந்த ரெண்டு ஏதோ ஒன்று நடக்க தான் போகுது.
உங்களுக்கு ரத்தன கம்பளம் கொடுத்து வரவேற்கிறோன்னு edappadi palanisamy சொல்றாரு.
அதாவது பாஜகங்கிற ஒரு படுகொலியை நோண்டிட்டு அதுக்குள்ள அதிமுக படுத்துக்கிட்டு நீங்களும் வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து மண்ணை போட்டுக்குவோன்னு சொல்றது தானே அந்த குரலோட நோக்கம். edappadi palanisamy பலவீனமாக இருக்கிறார், edappadi palanisamy தெளிவற்று இருக்கிறார், edappadi palanisamy அரசியல் நெறியற்று இருக்கிறார். amit shah ஏதாவது பண்ணாருன்னா, தேர்தல் ஆணையம் ஏதாவது பண்ணுச்சுன்னா ஆட்சிக்கு வந்துடலாம். ஆட்சிக்கு வர்றதுக்கு நான் வழிவகுக்கிறேன், ஆட்சியில் பங்கு எனக்கு கொடுத்துரு. இது டீலிங். ரட்டலை தொங்கிட்டு இருக்கு, அதை எப்படியாவது அவங்க உறுதிப்படுத்திக்கணும். அதிமுகவுல உள்கட்சி பிரச்சனைக்கு amit shah தேவைப்படுறாரு, amit shah வுக்கு அதிமுக இங்க பாஜக வளர்க்க தேவைப்படுறாரு. நான் கேட்கிற ரெண்டு பேருமே தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா?
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு Sinthan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம். உங்கள் கூட்டணியும் ஆட்சியும் சரியா இருக்கா? இதே மாதிரி தொடரும்னு நினைக்கிறீங்களா 26 வரைக்கும்?
இந்தியா கூட்டணிங்கிறது தேர்தலில் நாடு தழுவிய அளவில் எப்படி அதோட பணியை செஞ்சதோ அதே போல் தமிழ்நாட்டில் பாஜகவை உள்ளே நுழையாமல் தடுப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த தேர்தல்களில் என்ன செஞ்சதோ அதை இன்னுமே சிறப்பாக செய்யும். நல்லாயிருக்கு.
ஆனா இது நாள் வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளதான் கூட்டணி ஆட்சியா அப்படிங்கிற சந்தேகமும் குரலும் இருந்தது. அதுதான் சர்ச்சைக்குள்ளதாகவும் மாறுனுச்சு. சமீப நாட்களா உங்க கூட்டணியிலையும் அந்த பேச்சுவார்த்தை எழுது. காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க 2 அமைச்சரவை சீட்டுகள் எங்களுக்கு வேணும்னு. விசிக்கலையும் அப்பப்போ அந்த குரல்களை இடுறத பார்க்க முடியுது. அப்போ திமுக கூட்டணியிலையும் இனி தமிழகத்துல திமுகவும் அதிமுக யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி ஆட்சி தாங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்களோ?
இல்லை, மார்க்சிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தேவையில்லாத விவாதம். அந்த மாதிரியெல்லாம் விவாதம் செய்கிற அளவுக்கு தேர்தலுக்கு பிறகு மக்கள் நமக்கு என்ன சீட்டு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த விவாதங்கள்லாம் செய்யணும்.
அது அதிமுக வந்து அரசியல் செய்யறதுக்கு வேற எந்த ஸ்லோகனும் இல்லாததுனால, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில கூட்டணிக்கு கொள்கை அடிப்படை இல்லாததுனால அவங்க வந்து அதிகாரத்தை பற்றியும் பதவிகளை பற்றியும் பேசுகிறாங்க. பட் என்னன்னா அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. அதனால தேர்தலுக்கு முன்னால் தான் அதை பேச முடியும். திமுக அணியை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு விவாதம் இப்போ அது பெரிய அளவில் இல்லை. அது ஊடகங்களால் பேசப்படுதே தவிர உண்மையில அப்படி ஒன்றும் விவாதம் நடக்கலை.
இல்ல, திருச்சி வேலுசாமி சொல்றாரு, பகிரங்கமா மேடையில அறிவிக்கிறாரு, 2 அமைச்சரவை நாங்க வந்து அமைச்சரவையில இடம் பெறணும், திமுக கூட்டணியில எங்களுக்கு ஆட்சியில அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்கிறாரு.
அது என்ன சொன்னாலுமே மக்கள் தானே முடிவு பண்ணணும். இதில் நம்ம வந்து அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப ஹம்புளாக இருக்க வேண்டியது. மக்கள் தான் அதிகாரம் மிக்கவர்கள், வாக்களிக்க போகிறவங்க. தேர்தலுக்கு முன்னாலேயே இதெல்லாம் பேசினோம்னா மக்கள் அதை ரசிக்க மாட்டாங்க. அதனால் திமுக அணிக்குள்ளே இது ஒரு விவாதமாக வராது, யாராவது விருப்பமாக பேசிக்கலாம்.
இல்ல, தேர்தலுக்கு பிறகு மக்கள் யார் ஆட்சிங்கிறத தேர்தல் நடக்கிறப்ப மக்கள் கையில இருக்க முடிவு.
நான் என்ன கேட்குறேன், அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆனா தேர்தலுக்கு முன்பு கூட்டணியில பங்குங்கிறது யார் சொல்லணும்?
amit shah சொல்றதை கோட் பண்றாரு. நீங்க திருச்சி வேலுசாமிங்கிறவர் பேசுறதை சொல்றீங்க. amit shah சொல்லி 3 தடவை சொல்லப்பட்ட அந்த விஷயத்துக்கு edappadi palanisamy என்ன பதில் கொடுத்தாரு? டெல்லியில் இருக்கிறவங்க தான் முடிவெடுப்பாங்கன்னு கொடுத்தாரு. நீங்க டெல்லியை நம்பி அரசியல் நடத்துறீங்க, நாங்க மக்களை நம்பி அரசியல் நடத்துறோம்.
இல்ல, நான் எடுக்கிறதா முடிவுன்னாரு. டெல்லின்னு சொல்லல, நான் எடுக்கிறதா முடிவு, நான் தான் கூட்டணியின் தலைமைன்ட்டாரு.
அதுக்கு அடுத்து அதாவது ரெண்டுமே சொன்னாரு. டெல்லியில இருக்கிறவங்க சொல்றதான இறுதி வார்த்தைன்னு சொன்னார் முதல்ல. உடனே அண்ணாமலை வந்து டெல்லியில எங்கால் 3 தடவை சொல்லிட்டாரு, நாங்க அவரு சொன்னதை தான் கேட்போம்னு சொன்னாங்க. இப்போ வந்து இவர் வாயை திறக்கலை. அண்ணாமலை சொன்னதுக்கு பிறகு எடப்பாடி வாயை திறக்கலை. நான் இன்னுமே சொல்லுவேன், சிலுவம்பாளையத்தில் இருக்கிற கொலை வழக்குல எடப்பாடிக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னவர் தானே அண்ணாமலை. அண்ணாமலை சொன்னதை எடப்பாடி மறுத்திருக்காரா? ஸோ edappadi palanisamy போட்டிருக்கிற கூட்டணிங்கிறது டெல்லியில் நடந்த பேச்சுவார்த்தையை ஒட்டி நடந்த கூட்டணி. இதுக்கு மக்களுக்கு சம்பந்தம் இல்லை. எனவே இதுதான் நம்ம புரிஞ்சுக்க முடியல, என்ன பேசுறாங்க, ஏன் பேசுறாங்க? ஒருவேளை மக்கள் ஓட்டு போடாமே ஆட்சிக்கு வர்றதுக்கு ஏதாவது ட்ரிக் வச்சிருக்காங்களா? nainar nagendran சொன்ன மாதிரி ஒவ்வொரு பூத்துக்கும் இவ்வளோ ஓட்டுகள் அதிகமாச்சுன்னா நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம், அதை amit shah பார்த்துக்குவாரு, நீங்க போய் பூத் கமிட்டி மட்டும் அமைங்கன்னு சொன்னார்ல, அந்த பிளான் ஏதாவது இருக்கா? இல்லை பீகார்ல நடத்துற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்குகளை ஒரு பூத்துக்கு இவ்வளோன்னு குறைச்சிட்டோம்னா நம்ம நினைக்கிற கூட்டணியை ஆட்சிக்கு வர வச்சிடலாம், இந்த மாதிரி ஏதாவது தகுதி தத்தம் பண்ண போறாங்களா? அதனாலதான் அவங்க amit shah வை நம்பி அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்க. amit shah ஏதாவது பண்ணாருன்னா, தேர்தல் ஆணையம் ஏதாவது பண்ணுச்சுன்னா ஆட்சிக்கு வந்துடலாம், ஆட்சிக்கு வர்றதுக்கு நான் வழிவகுக்கிறேன், ஆட்சியில பங்கு எனக்கு கொடுத்துரு, இது டீலிங். இந்த டீலிங்கை தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் nainar nagendran பேசுறது, அண்ணாமலையை தூண்டி விட்டு பேச வைக்கிறது, edappadi palanisamy பதில் கொடுக்கறது, amit shah டிவியில பேட்டி கொடுக்கறதுன்னு போயிட்டு இருக்கு.
இல்ல, தொடர்ந்து தமிழக மக்கள் கூட்டணி ஆட்சியை ரசிக்க மாட்டாங்க, கூட்டணி எடுபடாது, மக்கள் அதுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. எதன் அடிப்படையில சொல்றீங்க தமிழ்நாட்டு மக்கள் அதை ரசிக்க மாட்டாங்க?
கூட்டணி ஆட்சிங்கிறத வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல, மக்கள் அதுக்கான தீர்ப்பை கொடுக்கும்போது தான் நம்ம அதை பேசணும்னு சொல்றேன். நீங்க கேரளாவில் நாங்கள் பெரும்பான்மை வந்தாலுமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்போதுமே கூட்டணி ஆட்சி தான் நடத்தியிருக்கு. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை கிடைத்தாலும் கூட்டணி ஆட்சி தான் நடத்தும். ஆனால் நாங்கள் அமைக்கிற கூட்டணிங்கிறது இடது ஜனநாயக அணின்னு ஒரு கொள்கை அடிப்படையிலான கூட்டணி. நாங்கள் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் வச்சு அந்த கூட்டணிக்கு ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி வச்சு நாங்கள் அதை வச்சு தான் அந்த அதிலிருந்து தான் முடிவுகளை முன்னெடுத்து போகிறோம். தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் அமைந்த கூட்டணிகளில் தேர்தல் நேரத்தில் தொகுதி பங்கீடை தாண்டி கூட்டணி என்பது இருந்ததில்லை. பாஜகங்கிற ஒரு ஒற்றை ஆபத்தும் அதனுடைய தத்துவம் ஒற்றை ஆட்சியை நோக்கியதாக இருக்கும்போதும் நாங்கள் தொடர்ந்து இணைந்து செயல்பட வேண்டிய தேவை வருது. ஸோ இது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற அரசியல் ஆபத்துக்கு எதிரான கூட்டணி. நீங்கள் அதை தாண்டி அதிகாரத்தில் பங்கு என்பது நோக்கி போகணும்னா அது மக்கள் உங்களுக்கு அதுக்கான தீர்ப்பளிக்கணும். இவ்வளோதான். இதை ரசிப்பாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. இன்னைக்கு இருக்கிற வாய்ப்பு என்ன? நீங்கள் இந்தியாவில் நடக்கிற தேர்தல் முறைங்கிறது ஃபர்ஸ்ட் பாஸ் போஸ்ட் சிஸ்டம். இது விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை இல்லை. அப்போ எல்லா கட்சிகளும் இணைந்தால்தான் ஒவ்வொரு தொகுதியிலையும் வெற்றிக்கான எண்ணை தொட முடியும். அந்த வெற்றியின் மொத்தமான தொகுப்பு தான் முதலமைச்சருங்கிறவர். முதலமைச்சருக்கு தனியாக வாக்களிக்கிற முறையும் இங்கே இல்லை. அப்போ இந்த அரசியல் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசணும்னு தான் CPM தொடர்ந்து சொல்லுது. இது வந்து தேவையில்லாத வாதம், இந்த மாதிரி வாதங்கள் நாங்கள் முன்வைக்கிறதுல நாங்கள் சொல்கிறோம்.
அதிமுக பாஜக கொள்கை வேறு கூட்டணி வேறுங்கிறத அவங்க அதிகாரப்பூர்வமா இருக்கு. இது edappadi palanisamy ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றாரு, இரு தேர்தலுக்கான கூட்டணி, கொள்கை ஒண்ணு கிடையாது, அதிமுகவும் பாஜக ஒண்ணு கிடையாதுங்கிறத சொல்றாரு.
இல்லையே, அப்படி சொல்லும்போது அது வேஷம்.
ஆனா
நீங்க அது முதல்ல அந்த வார்த்தை மட்டுமே நம்பக்கூடாது. நீங்க வக்ஃபு வாரிய சட்டத்துக்கு எதிராக நீங்க வந்து பேசுனீங்க. ஆனா இப்ப கூட்டணியில் இருக்கீங்க, கொள்கை வேறு கூட்டணி வேறு. வக்ஃபு சட்டத்துக்கு எதிராக பேச வேண்டியதானே, அமுல்படுத்தாதே, அதை திரும்ப பெறு சொல்ல வேண்டியதானே. சிஏஏவில் இலங்கை தமிழர்களை இணைக்க
இருந்தாலும் அங்க வந்து எதிர்த்தானே வாக்களிச்சாங்க, வாக்களிச்சது நாடாளுமன்றத்தில் எதிர்த்தானே வாக்களிச்சாங்க.
அப்ப கூட்டணியில் இல்ல. கூட்டணி அறிவித்த பிறகு இது கொள்கை வேறு கூட்டணி வேறு தானே. ஊர் ஊரா போய் பேச வேண்டியதானே. பாஜகவுக்கு வந்து நாங்க வக்ஃபு சட்டத்தில் நாங்க ஆதரிக்கல, பாஜகவை வந்து எதிர்க்கிறோம், ஆனா தேர்தலுக்காக கூட்டணி சேர்ந்திருக்கோம்னு சொல்ல வேண்டியதானே. அப்ப வாய மூடிட்டு இருக்கீங்களா? நான் கேட்கிறேன், சிஏஏல இலங்கை தமிழர்களை சேர்க்கணும் இப்ப வலியுறுத்துங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க ஏற்கனவே சொன்னது தானே. ஆனா உங்க ஆதரவோடு அது சட்டமாகவே மாறிவிட்டது. இலங்கை தமிழர்களை சேர்க்க வேண்டும்னு சொன்னா அதுல ரெண்டு பிரச்சனை தீர்ந்துரும். என்னன்னா மத அடிப்படை அதுல இருக்கிற டிஸ்கிரிமினேஷன் போயிடும். நாங்களும் எதிர்க்க மாட்டோம். இலங்கை தமிழரை சேருங்கள்னு சொல்லுங்க. ஏன் சொல்ல முடியல அதிமுகவால? ஆளுநர் சில வழக்குகளுக்கு அனுமதி கொடுக்கணும். அது அந்த வழக்குக்கு அனுமதி கொடுத்தா சிபிஐ விசாரணை தொடங்கும். அனுமதி கொடுக்காம இருக்காரு, சிபிஐ விசாரிக்காம இருக்கு, கழுத்தை நெரிக்காம இருக்கு, தேர்தல் ஆணையத்துல ரட்டலை தொங்கிட்டு இருக்கு. அதை எப்படியாவது அவங்க உறுதிப்படுத்திக்கணும். அதிமுகவுல உள்கட்சி பிரச்சனைக்கு amit shah தேவைப்படுறாரு. amit shah வுக்கு அதிமுக இங்க பாஜக வளர்க்க தேவைப்படுறாரு. நான் கேட்கிற ரெண்டு பேருமே தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா? ஸோ இவங்க வந்து வெளிப்படையா சொல்றோம் கொள்கை வேறு கூட்டணி வேறுனா வியாபாரம் பேசுறாங்கன்னு அர்த்தம். கொள்கை வேறு கூட்டணி வேற எப்படி வந்து எலெக்ஷன்ல நிக்க முடியும்? நீங்க கட்சிக்கு ரெண்டு பேர் கொள்கை இருக்கலாம், ஆனா எலெக்ஷன்ல ஒரே நோக்கத்துக்குள்ள நீங்க
அதுதான் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுறது. நீங்க எப்படி பாஜக சனாதனம் உள்ள வரக்கூடாதுங்கிறீங்களோ, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும்ங்கிற ஒற்றை கொள்கையில அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சிருக்காங்க.
அது கொள்கையா இருக்க முடியாதுங்க. அதாவது பாஜகவை நாங்கள் அகற்ற வேண்டும்னு சொன்னா பாஜகவுக்கு ஒரு தத்துவம் இருக்கிறது. பாஜகவுடைய கொள்கை தமிழ்நாட்டுக்கு விரோதமானது. திராவிட முன்னேற்ற கழகத்தும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கொள்கை அளவில் வேறுபாடான்னு கேட்டால் கிடையாது. ரெண்டு ரெண்டு வேறு கட்சிகள் எதிரிகளாக சித்தரித்து கொண்டு பேசுவாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் கொள்கை அளவில் நாங்கள் ரெண்டு பேருமே திராவிட கட்சிமாங்க. இப்போ நான் கேட்கறது, சரி திமுகவை வீழ்த்தணும்னே பாஜகவோட கூட்டணி சேர்றதா இருக்கட்டும், பாஜகவோட சேர்ந்தாதான் திமுக வீழ்த்த முடியும்னு இது வரைக்குமான எலெக்ஷன்ல அண்ணா திமுக அதான் பாடமா? பாஜகவோட நீங்க சேர்ந்த காலத்துல எல்லாம் திமுக வீழ்த்த முடிஞ்சிருக்கா?
அப்போ உங்க தொண்டர்களை ஏமாத்துறீங்கல்ல. அந்த கட்சியோட சேர்ந்தா மைனஸ் தாங்க ஆகும் உங்க ஓட்டு. உங்க கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் சொல்றாரு, நான் வந்து இந்த கூட்டணி சேர்ந்ததுனாலேயே தோத்தேன், இல்லைன்னா நான் ராஜா மாதிரி இருந்திருப்பேன்னு சொல்லிட்டு. உங்க கட்சிக்கும் விருப்பம் இல்லாத ஒரு அணி அமைச்சிருக்கீங்க. எனவே திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது நீங்க ரெண்டு பேரும் சொல்ற வார்த்தையா இருக்கலாம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை வீழ்த்த வேண்டும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக பிடியிலிருந்து மீள முடியவில்லை. இதுல வந்திருக்கிற அரேஞ்ச்மெண்ட் தான் அந்த கூட்டணி.
இவங்க மேல இவ்வளவு விமர்சனத்தை வைக்கிறீங்க, ஆனா உங்க தரப்பு என்ன சொல்றீங்க? இது வந்து தேர்தலுக்கான கூட்டணி கிடையாது, இது ஒரு கொள்கை கூட்டணி அப்படிங்கிறீங்க. அப்போ ஒரு கொள்கை கூட்டணி, கொள்கையே வேற இல்ல, ஒரே கொள்கையில ஒத்த கொள்கையில இருக்கீங்க அப்படிங்கிறப்போ ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? இங்கேயாவது கூட்டணி வேறு, கொள்கை வேறு, இங்க ஒரே ஒற்றை கொள்கைங்கிறப்போ பங்கு கொடுத்துட்டு போங்களேன் கூட்டணியில ஆட்சியில.
இல்லை, இது வந்து கூட்டணியில பங்கு, கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற ஆபத்துக்கு எதிரான அணி. இப்போ உதாரணத்துக்கு அரிட்டாப்பட்டியில வந்து அரிய தனிமம் எடுக்கிறோன்னு அந்த கிராமத்தை அழிக்க போகும்போது சிபிஎம் களத்தில் நின்று போராடு. முதலமைச்சர் அந்த உத்தரவையே வாபஸ் வாங்குவதற்கு அரசின் நிர்பந்தத்தை சேர்த்து வலியுறுத்தி அந்த சட்டத்தில் அந்த ஆபத்தான திட்டத்திலிருந்து அரிட்டாப்பட்டியை பாதுகாக்கிறது.
அனகாபுத்தூருக்கு தான் நீங்க போய் என்ன பண்ணாரு?
நான் சொல்றேன். அதனால இப்போ எங்களுடைய கொள்கை விஷயத்தை நாங்கள் வலியுறுத்துறோம். திமுகவுக்கும் எங்களுக்கும் ஒத்த கொள்கை வரும்போது அது மக்களுக்கு நன்மையாக முடியுது. இல்லாத பட்சத்துல எங்களுடைய எதிர்ப்பை வலிமையாக காட்ட முடியுது. மக்கள் எங்களை ஆதரிச்சு எங்களுக்கு வலிமை சேர்க்கும் பொழுது சில விஷயங்கள்ல கூடுதலான தீர்வு வரும். நாங்க போய் நிக்கிறோம்.
இல்ல, எதிர்ப்பு மட்டும் காட்டுறீங்க, ஆனா உங்களுக்கு தீர்வு என்ன கிடைக்குதுன்னு கேக்குறேன்.
இருங்க இரு, நான் கேட்கறது கூட்டணியில சேர்ந்து கூட்டணி ஆட்சி நடத்தினா இந்த எதிர்ப்பெல்லாம் வந்து தீர்வா மாறுமான்னு சொல்லுங்க.
ஒரு அதிகாரம் வருது இல்ல உங்களுக்கான அமைச்சரவை.
என்ன வருது? அதுதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. இப்போ தமிழ்நாட்டுல வந்து அதிமுக இருக்கு, பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துருக்கு. உடனே ஒன்றிய ஆட்சியில வந்து அவங்க பங்கு கேட்டாங்களா? பங்கு கேட்டிருந்தா இந்நேரம் எல்லாத்தையும் பண்ணியிருக்கலாமே. ஏன் கேட்க முடியல? ஏன்னா ஆந்திராவில் ஆந்திர மக்கள் கொடுத்த நம்பர் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு வலிமையை கொடுக்குது. பீகார்ல நிதிஷ்குமார் பெற்ற நம்பர் நிதிஷ்குமாருக்கு ஒரு வலிமையை கொடுக்குது. மத்திய பட்ஜெட்டே பீகாருக்கான பட்ஜெட்டாகவும் ஆந்திராவுக்கான பட்ஜெட்டாகவும் மாறுறதுக்கு அது வலிமையை கொடுக்குது. அப்போ தமிழ்நாட்டில் உங்ககிட்ட என்ன நம்பர் இருக்குங்கிறத பொறுத்து தான் கூட்டணி ஆட்சியில் நீங்கள் பங்கு வகிச்சா உங்களுக்கு வலிமை. மற்றபடி உங்கள் கொள்கையை வலியுறுத்தணும்னா அதுக்கு பல வழி இருக்குது. வெறுமனே எம்எல்ஏ நம்பரை வச்சு தான் எம்பி நம்பரை வச்சு தான் பண்ணணும்னு இல்லை. கண்டிப்பாக எங்களுக்கு எம்எல்ஏ நம்பர் அதிகரிக்கணும், எம்பி நம்பர் அதிகரிக்கணும். ஆனால் நாங்கள் களத்தில் மக்களோட நின்று போராடியும் வற்புறுத்தி சில விஷயங்களை சாதிச்சிருக்கோம், சாதிக்க முடியும்.
இல்ல, பரந்தூரா இருக்கட்டும் அனகாபுத்தூரா இருக்கட்டும் சிபிஎம் பல விஷயங்களை போராடி கைது வரைக்கும் போறீங்க.
இல்லை சாம்சங்கா இருக்கட்டும், வேலை நேரம் உயர்த்ததா இருக்கட்டும், இதுலலாம் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம்.
ஆனா சாம்சங்
நீங்க சொல்றது எங்களால் சிலது ஜெயிக்க முடியல அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. கரெக்டு, நாங்கள் ஆட்சியில் இல்லை. நாங்கள் கூட்டணி ஆட்சியில் இருந்தால் முடியும்.
ஆட்சியில இருந்தீங்கன்னா உங்களால முடியும்லன்னு கேக்குறேன் நான்.
சிபிஎம் வளரட்டும், சிபிஎம் வளர்றதுக்கு தான் நாங்கள் வேலை பார்க்க முடியும். கூட்டணியில் இருந்தால், கூட்டணியில் அதிகார பங்கு இருந்தால் அதை செய்ய முடியுங்கிறது உண்மையில நாட்டு மக்களை ஏமாத்துற வேலை.
இதே இத சிபிஎம் எதிர்கட்சியா இருந்தப்போ அதிமுக ஆட்சியிலேயே செஞ்சாங்க இல்லையா?
ஆமா,
அப்போ ஆளும் கட்சியா திமுக ஆட்சியில இருக்கப்ப அதே தானே செய்றீங்க. என்ன மாற்றம்? அதிமுக கூட்டணியில வந்து ஒண்ணும் பிரச்சனை இது இல்லையே, முன்னேற்றம் இல்லையே.
என்ன மாற்றம்னா 13 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற லெவல்ல முதலமைச்சர் இன்னைக்கு இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது அதுக்குள்ள பயங்கரவாதிகள் புகுந்துட்டாங்கன்னு சொல்லி நாடகம் ஆடக்கூடிய அமைச்சரவை இன்னைக்கு இல்லை. சட்டமன்றத்தில் அப்படி அவக்கேடான விவாதங்கள் நடக்கிறது இல்லை. நாம வந்து உள்கட்சி போராட்டத்தினால கொள்ளைப்புற வழியாக amit shah வை ஆட்சியில் அனுமதிக்கிறோங்கிற நிலைமை இன்னைக்கு இல்லை. இன்றைக்கு இருப்பது நாங்கள் ஜனநாயக ரீதியாக போராடுகிறோம், எங்க வேலையை நாங்கள் தான் செஞ்சாகணும், எங்க வேலையும் திமுக செஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து நிக்கல.
எல்லாருக்கும் எல்லாமும் சமூக நீதி ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் இருக்கா உண்மையாவே நிதர்சனமா?
திமுகவுடைய ஆட்சியை சொல்றீங்களா? திமுகவுடைய ஆட்சி ஒரு மாநில அரசுக்கு என்ன லிமிடேஷன்ஸ் இருக்கோ அந்த லிமிடேஷன்ஸ், அந்த எல்லைக்குட்பட்ட ஆட்சி தான். அதுக்குள்ள அவங்களால என்ன செய்ய முடியுங்கிறதுல திமுகவுடைய வாக்குறுதிகள் அதை எப்படி செயல்படுத்தலாங்கிற நிலைமையில போறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வாக்குறுதிகளில் கூட சில விஷயங்களை நாங்கள் பிரதானமாக பார்க்குறோம். குறிப்பாக அது வந்து மாநிலத்தில் வந்து வேலைவாய்ப்பை அதிகப்படுத்துகிற விதத்தில் கொள்கை இருக்கணும்னு நாங்கள் சொல்லுவோம். அவங்க வந்து முதலீட்டு அதிகப்படுத்தினா வேலைவாய்ப்பு வரும்னு சொல்லுவாங்க. நாங்கள் முதலீடாக வரும்போது கூட தொழிலாளருடைய நலனை பாதுகாக்கணும்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வரணும்னு நாங்கள் சொல்கிறோம். அவங்க வந்து இல்லை, மாணவர்களுக்கு இந்த தமிழ் புதல்வன் திட்டமோ அல்லது மாணவிகளுக்கான 1000 ரூபாய் திட்டமோ அல்லது பெண்களுக்கான 1000 ரூபாய் திட்டமோ அது பிரதானமானது, அதற்கு தான் நிதி செலவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி மெட்ரோ ஸ்கீமை வந்து அவங்க சீக்கிரம் முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் வந்து மெட்ரோ ஸ்கீம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது, நாங்கள் அதையும் சொல்கிறோம். ஆனால் மாநில அரசு மட்டுமே அதுக்கான கூடுதல் சுமையை ஏற்கும் பொழுது ஒன்றிய ஆட்சி அதை பகிர்ந்து கொள்வதுங்கிறது ரொம்ப முக்கியம்னு நாங்கள் நினைக்கிறோம். இது மாதிரி எங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து சில விஷயங்களில் ப்ரையாரிட்டிஸில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்வோமோ அதை நிச்சயமாக இந்த ஆட்சிக்கிட்ட வற்புறுத்துவோம். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
வற்புறுத்துறீங்க, நடக்குதாங்கிறது தான் கேள்வி.
சில விஷயங்கள்ல நடக்குது, எல்லா விஷயத்துலையும் நடக்கணும்னா இன்னும் எங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகணும், எங்களுடைய வலிமை அதிகமாகணும். நாங்கள் அதையும் சேர்த்து மக்கள்கிட்ட முன்வைக்கிறோம்.
எண்ணிக்கை அதிகமாகணும் அப்படிங்கிறது இதுவரை உங்க செயலாளர் சண்முகம் சொன்னதே இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 2021 தான் நாங்க கம்மியான தொகுதிகளில் போட்டியிட்டோம் அப்படிங்கிறது. 21க்கும் 26லயும் உங்க கூட்டணி அப்படியே தான் இருக்கு. இன்னும் சிலர் வரலாம் அப்படின்னு கூட உங்க கூட்டணி தலைவர் முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ 26ல உங்களுடைய டிமாண்ட் என்னவா இருக்கும்? ஏன்னா விசிக நாங்க வளர்ந்துட்டோம், திமுக வரக்கூடிய வாக்குகள்ல 25% வாக்குகள் எங்களுடையதா இருக்கும்னு திருமாவளவன் முதல்வர் முன்னிலையில சொல்றாரு. அப்போ அதே 6ல தான் இருப்பீங்களா, இல்லைன்னா டபுள் டிஜிட்டை நோக்கி CPM நகரும்?
திமுக கூட்டணியில கொள்கை அடிப்படையில் அமைஞ்சிருக்கிற எல்லா விஷயங்களையும் ஒன்றா போராடுவோம். எலெக்ஷன் வரும்போது சீட்டு மற்ற விஷயங்கள் நாங்கள் பேசிப்போம். ஆனால் ஒரு நம்பிக்கை இருக்குது, என்ன தெரியுமா? திமுகவும் வலிமையடைஞ்சிருக்கு, நாங்களும் வலிமையடைஞ்சிருக்கோம், விசிகாவும் வலிமையடைஞ்சிருக்கு. இது எல்லாமே எதில் நடந்திருக்குன்னா தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கிற சக்திகளாகவே நாங்கள் தான் இருக்கிறோம். இந்தியாவுக்கான எதிர்க்கட்சி என்கிற வரிசையில் அதிகமான எண்ணிக்கையை கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டு எம்பிக்கள். எனவே தமிழ்நாட்டு மக்கள் இந்த கூட்டணியை ஒட்டுமொத்தமாக நம்புகிறாங்க. இப்போ நாங்கள் கூடுதல் சீட்டு கேட்டால் அது எந்த தைரியத்தில் எந்த எண்ணிக்கையிலிருந்து கேட்குறோம்னா, அதிமுக என்கிற கட்சி ஒரு எதிர்கட்சிங்கிற வேலையை செய்யலை. ஆனால் அது இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துக்கிட்டு அந்த சீட்டுகள் எல்லாமே இன்றைய இனி வரக்கூடிய தேர்தலில் மக்களுக்காக நின்ற இந்த கட்சிகள் எங்களுடைய அணியை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த எண்ணிக்கை உயரும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய எண்ணிக்கையும் உயர முடியும் என்கிற அடிப்படையில் தான் நாங்கள் பேசுறோம்.
எனவே யார் யாரோடத குறைச்சிக்கிறோம், யாரோட வலிமை வந்து குறைஞ்சிருக்கு, நாங்கள் வளர்ந்தோமா அவங்க குறைஞ்சாங்களா, இல்லை அவங்க வளர்ந்தாங்களா நாங்கள் குறைஞ்சாங்களாங்கிற கேள்வி இல்லை.
இரட்டை இலக்கத்துல அப்ப எதிர்பார்க்கலாமா CPM இந்த முறை? நாங்க
இல்லை, அது நான் சொல்ல முடியாது இல்லை. எங்களுடைய கட்சி தலைவர்கள் அதற்கான பொறுப்பை யாருக்கிட்ட ஒப்படைக்கிறாங்களோ அவங்க பேசுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் கட்சி வலிமையாக இருக்கணும், எங்கள் கட்சி இன்னும் மக்களுக்காக பேசணும்னு தான் நான் நினைப்பேன்.
ஏன்னா
அந்த விருப்பத்திலேருந்து எனக்கு எந்த குறைவும் கிடையாது.
உங்களுக்கு ரத்தன கம்பளம் கொடுத்து வரவேற்கிறோம்னு edappadi palanisamy சொல்றாரு. அப்படி நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நீங்க நிறைவேற்றலாம், அங்க போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன்னா edappadi palanisamy அரசியலையே அவ்வளவாக தான் பார்க்குறாரு. அந்த பக்கம் பாஜகவை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் கம்யூனிஸ்டுகளுக்கு ரத்தன கம்பளம்னு சொன்னால் அந்த ரத்தன கம்பளமாக முதல்ல வந்து சாதாரண மக்கள் பார்ப்பாங்களா? நீ ஒரு குழியை நோண்டிட்டு அதாவது பாஜகங்கிற ஒரு படுகுழியை நோண்டிட்டு அதுக்குள்ள அதிமுக படுத்துக்கிட்டு நீங்களும் வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து மண்ணை போட்டுக்குவோன்னு சொல்றது தானே அந்த குரலோட நோக்கம். எங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. அதனால தான் சொல்கிறோம், நீங்கள் வளைச்சிருக்கிறது கம்பளம் இல்லை, அது வலை. அந்த வஞ்சக வலைக்குள்ளே நாங்கள் மாட்டுறதுக்கு தயார் இல்லை. ஏன்னா இப்படி நாங்கள் அரசியலை பார்க்கவே இல்லை. எப்படி பாஜக இருக்கிற ஒரு அணிக்குள்ள கம்யூனிஸ்டுகள் வருவாங்கன்னு முதல்ல அவர் நினைக்கிறாரு. edappadi palanisamy பலவீனமாக இருக்கிறார், edappadi palanisamy தெளிவற்று இருக்கிறார், edappadi palanisamy அரசியல் நெறியற்று இருக்கிறார்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணியில இருந்தும் நீங்க போய் களத்துல நிக்கிறீங்க, நீங்க சொல்றதை அவங்க கேட்கல, எங்க கூட வாங்க, நீங்க சொல்றதை நாங்க கேட்கிறோம், நாங்க செய்யறோம், நம்ம ஒரு சமூக நீதி ஆட்சியை கொடுப்போம்ன்றாங்க.
உங்களுக்கு எதிராக தானங்க நாங்கள் நிற்கிறோம். உங்களுடைய கொள்கைகள்
இல்ல திமுக எதிராக நிக்கிறீங்க.
அதிமுக ஏற்படுத்தி வைக்கிற பாதிப்பு, பாஜகவோடு சேர்ந்து தமிழ்நாட்டில் ஏராளமான சேதாரங்களை அதிமுக செஞ்சிருக்கு. அதையெல்லாம் நாங்கள் மறுசீரமைப்பதற்காக ஒரு அணி அமைத்து அந்த அணி வெற்றி பெற்று தமிழ்நாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சில குறைபாடுகள் நடக்கும்போது நாங்கள் குறைபாடுகளுக்கு எதிராக நிற்கிறோம். அங்கேயும் களத்தில் வந்து நிற்காத அதிமுக பாஜகவோடு கைகோர்த்து கொண்டு வந்து எங்க கிட்ட வாங்கன்னு கூப்பிடுறது நடிப்புன்ற நான். அது எப்படி உண்மையா இருக்க முடியும்? இப்பவும் சொல்றது, தமிழ்நாடு அரசாங்கம் எங்களோட நிக்குதுல பல விஷயத்துல. தமிழ்நாட்டு உரிமை மறுக்கப்படும் பொழுது, அது மெட்ரோ திட்டமா இருக்கலாம், வெள்ளத்துக்கு நிதி மறுப்பதாக இருக்கலாம், அல்லது இப்போது பீகார்ல நடக்கிற வாக்காளர்களுக்கே அதிகாரம் பறிப்பதாக இருக்கலாம்.
அப்படி மத்திய அரசு எதிர்த்து நிக்கிறப்ப சேர்ந்து நிக்கிறீங்க. ஆனா மாநிலத்துக்குள்ளேயே அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குல்ல,
சேர்ந்து நிக்கிறது இல்ல. நாங்க பேசும்போது எங்களோட பேசுவதற்கு அதிமுக இல்லாதப்போ அதிமுக அணிக்குவான்னு மட்டும் எப்படி கூப்பிட முடியும்?
மாநிலத்திலேயே சட்டம் ஒழுங்கு சரியில்லையே, மாநிலத்திலேயே ஆட்சி அதிகாரம் சரியில்லையே.
மாநிலத்துல பேசும்போது நாங்க மட்டும் தனியா தானேங்க பேசிக்கிட்டு இருக்கோம். மாநிலத்துல பேசும்பொழுது எந்த விஷயத்துல அதிமுக பேசிருச்சுன்னு சொல்லுங்க. நாங்க நடத்தின எந்த போராட்டத்துல எந்த களத்துல அதிமுக வந்துருச்சுன்னு சொல்லுங்க. நான் திரும்பவும் சொல்லுவேன், இனிமேல் வந்து அவங்க தேர்தல் மூடுக்கு வந்துட்டாங்க, இனி எல்லாம் பேசுவாங்க, எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆனா எப்ப வந்து தடுக்கணுமோ அப்ப வந்து தடுக்கிறதுக்கு வந்தாங்களா? அதுதான் கேள்வி.
திமுக சிதம்பரத்துல நடந்த நிகழ்ச்சியில கூட்டணி கட்சிகள் அனைவரும் இருக்கீங்க, மதிமுக மட்டும் இல்ல. பாஜக மேல திமுக கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து பண்ணக்கூடிய விமர்சனம், மதிமுகவை கபலீகரம் பண்ண நீங்க பாக்குறாங்க, கொஞ்சம் நீங்க பார்த்து உஷாரா இருங்க அப்படின்னு. மதிமுகல இருந்து விலகியவர்கள் எல்லாம் திமுக இணையதை பார்த்தா பாஜக ஃபார்முலாவை திமுக பின்பற்ற ஆரம்பிச்சிருச்சா, மதிமுகவை திமுக கபலீகரம் பண்ண ஆரம்பிக்குதாங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்குது. மதிமுக அந்த மேடையிலையும் இல்ல, கூட்டணி விட்டு விலகுறாங்களாங்கிற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கு.
அதான் மதிமுக தரப்புல வர பிரச்சனையோ காங்கிரஸ் தரப்புல வர பிரச்சனைகளோ அந்தந்த கட்சிகள் பேசணும். இப்போ நீங்க காமராஜர் விஷயத்துல காங்கிரஸ் பேசுறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு நான் பார்க்கும்போது அது ரொம்ப உப்புச்சப்பு இல்லாத விஷயமா இருக்குது. ஒரு தலைவர் ஏசியில் போய் படுத்திருந்தாருங்கிறது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம இங்கே உட்காந்துருக்கிற அறையில் ஏசி இருக்குது, தமிழ்நாடு முழுக்க நிறையா பயணியர் விடுதியில் ஏசி இருக்குது. அதை போய் ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்கணுமா? அல்லது எமர்ஜென்சி காலத்தில் காமராஜரே வருத்தத்தில் தான் இருந்தார். எமர்ஜென்சி காலத்தில் ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுல கலைஞர் முன்னால் நின்னார் அப்படின்னு சொன்னால் அது தமிழ்நாடே ஏற்றுக்கிற விஷயம்தான். ஏன்னா ஏற்கனவே நம்ம வரலாற்றில் பார்த்தது. இந்த விஷயத்துக்காக முரணுமா
இல்ல, ஏசி இல்லாம தூங்க மாட்டாருன்னு ஒரு இது சொன்னா உங்களுக்கு அவங்களுடைய தலைவர் இல்லையா?
எனக்கு அப்படி தோணலை. அது ஏசி இல்லாமல் தூங்குற, இப்போ நீங்கள் ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை போனார், பின்னால் ஒரு பஸ்ஸு போச்சு. பஸ்ஸில் அவருக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டு போனாங்கன்னா பஸ்ஸை பற்றி பேசுனது பாஜக. நான் என்ன பார்ப்பேன்னா, அவர் நடைப்பயணம் போனார், ரொம்ப முக்கியமான பயணம். தமிழ் நாடு முழுக்க வேற எந்த தலைவர் இந்த காலகட்டத்தில் நடைப்பயணம் போனார்? அவர் போயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது மாதிரி வந்து பார்க்க வேண்டிய அம்சங்களை பார்க்கலாம். ஒருவேளை வந்து ஏசி அறையில் இருந்தார், அதுக்கான வசதியை முதலமைச்சர் செய்து கொடுக்க சொன்னார்னா முதலமைச்சராக இருந்தவர் தான் அதை சொல்ல முடியும். ஏன்னா முன்னாள் முதலமைச்சர், நீங்கள் காமராஜர் வெறுமனே காமராஜரை பார்க்க முடியாதுல்ல. முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தருக்கு என்ன பாதுகாப்பு, என்ன வசதிகள் செய்யணுமோ அதை செய்ய வேண்டியது அரசின் பொறுப்பு. நான் அந்த லெவலில் தான் பார்க்குறேன். அப்போ இது ஒரு விவாத பொருளாக மாறுதுன்னா அந்த கட்சியிலிருந்தே மற்றவர்கள் மறுப்பு சொல்லுவார்கள், அல்லது அது அவங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கணும்.
அதை பெருசுபடுத்திக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா காங்கிரஸ்?
ஏன்னா திமுகலேருந்து அதை பேச வேண்டாம்னு சொல்கிறாங்க, காங்கிரஸ்லேருந்தும் ரொம்ப சாஃப்டான டோனில்
இல்ல, ரொம்ப கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க jothimani.
அதான் அது அது முதல்ல jothimani பேசுனாங்க, அதுக்கு பிறகு selvaperunthagai பேசுனாங்க. அதே தான் மதிமுகவுக்கும். மதிமுகங்கிற கட்சிக்குள்ள ஒரு முரண்பாடு வந்து அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிற மல்லை சத்யா அவர் வந்து வெளியில வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. durai vaiko மேலே நேரடியான குற்றச்சாட்டுக்களை வைக்கிறாரு. ஒருவேளை அவங்க அந்த சங்கடத்துல சில இடங்கள்ல பொது வெளியில வர முடியாம இருக்கா, அல்லது உண்மையிலேயே வந்து தொகுதிக்காக இதை செய்கிறாங்களான்னு கேட்டால் ஒரு விஷயம் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். தொகுதி பேச்சுவார்த்தையே இன்னும் எங்கேயும் தொடங்கலை. அப்படி ஏதாவது தொடங்கியிருந்தா நம்ம இதை பேசலாம். மற்றபடி இப்போ நாங்கள் சில கூட்டங்களுக்கு போகல. அப்போ CPM நோக்கி சில கேள்வி வச்சாங்க, நீங்கள் ஏன் இந்த கூட்டத்துக்கு போகல? உதாரணமாக அன்பில் மகேஷ் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் சண்முகம் தோழர் கலந்துக்கிறது கூப்பிட்டுருந்தாரு. சண்முகம் தோழர் போகல. அது அந்த சூழல்லாம் அன்னைக்கு இருந்த வேற ஒரு நிகழ்ச்சியால் போகல. ஆனால் உடனே நீங்கள் போகலையான்னு சொல்லி எங்களை கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் அப்படி எல்லாம் அடுத்தது வேற ஒரு நிகழ்ச்சியில் பார்க்க போறீங்க. இப்போ சிதம்பரத்தில் CPM பார்த்தீங்க, மதிமுகவை பார்க்கல. இவ்வளோதான். இந்த உள்கட்சிகளுக்குள்ளே நடக்கிற விவாதங்கள் அந்தந்த கட்சிகளுக்குள்ள நடக்குதுன்னா அது தொடங்கிருச்சு, நடந்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியுது.
காங்கிரஸ் பக்கம் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏழை பங்காளர் எல்லாரும் அறியப்பட்டவங்கள நீங்க ஒரு புது மேடையில வந்து ஏசி இல்லாம அவர் தூங்க மாட்டாருங்கிறத அவர் மேல வைக்கக்கூடிய விமர்சனமா இல்லையா? அவரை வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்கிற கேள்வி எழுப்புறாங்க.
அந்த டோன்ல நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா, நான் காமராஜர் அவர்கள் சார்ந்த காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வந்தவன். காமராஜர் இருந்தப்போ கம்யூனிஸ்டுகள் எதிரணியில் நின்றுருக்கோம், எதிரணியில தான் தொடர்ந்து நின்று போராடி இருக்கிறோம். காமராஜரோட என்னைக்குமே நாங்கள் ஒத்து போனதில்லை. அப்போ நாங்கள் எப்படி பார்ப்போம்? இது வந்து நபர் சார்ந்தது இல்லை, கொள்கை சார்ந்ததுன்னா நாங்கள் அரசியலை பார்ப்போம். நபர் சார்ந்து பேசுனீங்கன்னா கொள்கை அரசியல் பின்னுக்கு போயிடும். காமராஜர் நல்லவர் தான், தனிப்பட்ட முறையில் யாரை கெட்டவங்கன்னு சொல்ல முடியும்? அந்தந்த கட்சிக்கு இருக்கிற கொள்கை தானே. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நாங்கள் அவங்க இருந்த காலத்தில் நாங்கள் வந்து இப்போ வாண்டையார்களின் கட்சி, மூப்பனார்களின் கட்சின்னு சொல்லி தான் நாங்கள் விமர்சனம் பண்ணோம். நாங்கள் களத்தில் நின்று நாங்கள் ஜெயித்தோம். நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து காங்கிரஸ் கிட்ட சண்டை போட்டிருக்கோம், போராடி இருக்கோம். காங்கிரஸ்க்கு எதிராக இந்திய எதிர்ப்பு போராட்டம் யாரோட காலத்தில் நடந்தது? யார் ஆட்சி காலத்தில் நடந்தது? அது வேற. அதுக்கு பிறகு வந்து பெரியார் வந்து காமராஜர் ஆதரிக்கிறாருங்கிறதும் வருது. அதனால் ஒரு காலகட்டத்தில் இருக்கிற தலைவர்களும் அந்த காலகட்டத்தோட சேர்த்து பார்க்கணுமே தவிர இப்போ தூக்கிட்டு வந்து பேசுறதுக்கு ஒரே ஒரு காரணம், அவரை வெறும் அடையாளமாக மாற்றி வாக்கு வங்கியாக திரட்டுவதற்கு ஒரு முயற்சி நடக்குது. அதை யார் செய்கிறா? ஜாதி அரசியல் செய்கிறவங்க செய்கிறாங்க. அந்த அரசியல் பின்னால் விட்டுறக்கூடாது. அவங்கெல்லாம் தலைவர்களாக இருந்து அவங்க காலம் முடிந்து விட்டது. இப்போ இருக்கிற தலைவர்கள் என்ன பண்ணாங்க, என்ன பண்ணணும்னு பேசணும்ல.
நிறைவான கேள்வி. மக்கள் போராட்டத்துக்காக, மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கேரளா மாதிரியான இடதுசாரிகள் கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை கட்டமைக்கிறது எப்போ? தொடர்ந்து அதிமுக திமுகன்னு அவங்க கூடயே அவங்க முதுகுலேயே சவாரி பண்றதை தாண்டி மக்களுக்கான குரலா நாங்க ஒரு ஆட்சி அமைப்போங்கிற
அந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தை. யாரோட முதுகுலையும் யாரும் சவாரி பண்ணலை.
இல்ல, தொடர்ந்து உங்க மேல விமர்சனமா தான் வைக்கப்படுது.
அது விமர்சனம் தான்.
விசிக கம்யூனிஸ்டுகள் வந்து மக்களுக்கு வந்து குரல் கொடுக்குறாங்களே தவிர அவங்களுக்கு அடிமையா இருக்காங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கப்படுது உங்க மேல.
ஏங்க இது எல்லாம் ஒரு வார்த்தை. விமர்சனம் எதுவும் வைக்காம இருக்கிறவங்க எத்தனை பேர்? அதாவது அவதூறு பேசணும், விமர்சனம் வைக்கணும்னு சொல்லுவாங்க, வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க காலகாலமாக. நான் தெளிவாக சொன்னேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு எது சரியோ அந்த நிலைப்பாடை நீங்கள் எடுக்கிறீங்க. உங்கள் சொந்த வலிமையை பற்றி எப்பவுமே சரியான மதிப்பீடு இருக்கணும் ஒரு கட்சிக்கு. இந்த கட்சியுடைய வலிமை என்பது முழுக்க முழுக்க கொள்கை சார்ந்தது. எங்களுடைய கொள்கை தான் எங்களுடைய வலிமை. நாங்கள் மக்களை திரட்டுவதில் எப்போதுமே முதன்மையான இடத்துல இருக்கோம். எங்களுக்கு போட்டிக்கு ஆளே கிடையாது. ஏன்னா அந்த அரசியல் செய்யறதுக்கு இங்கே கட்சிகளே கிடையாது. தேர்தல் களம்னு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் முறையின் காரணமாக உங்களுடைய வலிமை குறைவதும் அதிகமாவதும் இருங்க.
இல்ல, நம்பரை கூட டிமாண்ட் பண்ண முடியாத இடத்துல இருக்குமே அப்படிங்கிற ஒரு
அப்படிலாம் டிமாண்ட் பண்ண முடியாமல் இல்லை. இங்கே உங்ககிட்ட பேசி நீங்களா கொடுக்க போறீங்க? அதனால தான் சொன்னேன்னா இங்கே பேச வேண்டியது இல்லைன்னு. நாங்கள் எங்கே டிமாண்ட் பண்ணுமோ அங்கே டிமாண்ட் பண்ணிக்கிறோம், கேட்கறத இது பண்ணிக்கிறோம். ஆனால் பிரதானமான நோக்கம் என்ன? தமிழ்நாட்டு மக்களுக்கு எது சரியான அரசியல் நிலைப்பாடு, எந்த அரசியல் கூட்டணியை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்ங்கிற அடையாளம் காட்ட வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. கேரளாவை போல, மேற்கு வங்கத்தை போல தமிழ் இந்தியாவிலும் எல்லா பகுதியிலும், இன்னும் சொல்ல போனால் இந்தியா முழுமைக்குமே ஆட்சிக்கு வரணும். கம்யூனிஸ்டுகள் தான் செங்கோடியாகத்தான் இந்த நாட்டின் வண்ணம் மாற வேண்டும்ங்கிறதுக்காக தான் நாங்கள் உழைக்கிறோம். இது 100 ஆண்டு உழைப்போம், 1000 ஆண்டு உழைப்போம். நாங்கள் உழைச்சிக்கிட்டே இருந்து அந்த எல்லையை நோக்கி போகும்போது கூட இன்னும் கொஞ்சம் சாதிச்சிருக்கலாமே, அடுத்தது இன்னும் கொஞ்சம் செய்யலாமேன்னு தான் தோணும். ஆனால் என்னன்னா, இந்த ஒருத்தருக்கு இவங்களை சார்ந்து அவங்க இருக்காங்க, இவங்களுக்கு அடிமையாக அவங்க இருக்காங்க, இவங்க சவாரி இவங்க மேலே ஏறி அவங்க சவாரி பண்ணுறாங்க, அதெல்லாம் சொல்றதுக்கான
கம்யூனிஸ்டுகளோட எதிர்ப்பே ஒரு சாஃப்ட் டோன்ல ஆயிடுச்சுங்கிற மாதிரியான விமர்சனம் எல்லாம் வைக்கிறாங்க. இப்போ விசிகாவும் கம்யூனிஸ்டும் எதிர்க்கிறாங்க, ஆனா ஒரு தோழமை சுட்டலோட நிறுத்திடுறாங்க. அவங்க வந்து ஒரு ஆப்போசிஷனா இருந்த அந்த ஒரு எதிர்ப்பு இப்ப இல்ல அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வைக்கப்படுது.
யாராவது எதிர்த்து காட்ட சொல்லுங்க. அப்படி என்ன டோன்ல பயங்கரமா எதிர்க்கிறாங்கன்னு கேளுங்க. அண்ணாமலை மாதிரி அநாகரிகமா பேசுறது தான் எதிர்ப்புனா, அவர் சாட்டை எடுத்துட்டு வந்து சுத்துனார்ல, அந்த மாதிரி ஒரு கேவலமான நாடகத்தை ஆடணும்னு அர்த்தம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரிசாவில் வந்து ஏபிவிபியை சேர்ந்த ஒரு பொண்ணு பாலியல் குற்றத்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக குற்றம் கடிதம் எழுதி முதலமைச்சருக்கு கடிதம் எழுதி அதுலேயும் நடவடிக்கையில் அந்த பொண்ணு பிஜேபியை சேர்ந்த பொண்ணு, ஏபிவிபியை சேர்ந்த பொண்ணு. ஸோ தன்னைத்தானே எரிச்சு செத்து போச்சு. இன்னைக்கு ஒரிசா முழுக்க அது மிகப்பெரிய பிரச்சனை. எஸ்எஃப்ஐ மாணவர்கள் களத்தில் நின்று கைதாகியிருக்காங்க, டெல்லியில் போராடி கைதாகியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ஒரு பக்கம் சொந்த கட்சிக்காரங்க எரிஞ்சு சாகிறதுக்கு விட்டுட்டு இந்த பக்கம் வந்து நாடகம் ஆடுற மாதிரியான எந்த வேடதாரி வேலையையும் CPM செய்யாது. ஆனால் சாம்சங் போராட்டம், நீண்ட போராட்டம் நடத்தினோம். நாங்கள் போராடி ஜெயிச்சோன்னு சொல்லும்போது கூட பல பேர் வந்து இல்லை இன்னும் நீங்கள் ஜெயிக்கலைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அங்கே சங்கம் உருவாயிருக்கு, இன்றைக்கி அந்த சங்க உறுதியோட போராடிக்கிட்டு இருக்கு, அது பாட்டிக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் அரிட்டாப்பட்டியில் சொல்லுவேன், எந்த பிரதமர் மோடி வந்து நாங்கள் சொல்கிற சட்டத்தையெல்லாம் திருத்தத்தை நாங்கள் செய்கிறதையெல்லாம் யாரும் தடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களோ அங்கே அந்த வேதாந்தா வர விடாமல் அரிட்டாப்பட்டியில் போராடி தடுத்து.
சாம்சங்க்கும் அரிட்டாப்பட்டிக்கும் ஓகேன்னு சொல்லி துணை நிக்கிறாங்க. ஆனா 10 விஷயத்துக்கு அதுக்கு ஏற்ற நீங்க குரல் கொடுக்கறதுக்கு அவங்க துணை நிக்க மாட்டாங்க.
நான் என்ன மறுக்கிறாங்களா இல்லையாங்கிறத விடவும் வீரியமாக போராடுறோமா இல்லையாங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் வீரியமாக போராடுற ஒரே சக்தியாக நாங்கள் களத்தில் இருக்கும்போது எங்கள் வீரியத்துக்கு அளவுகோல் பிடிக்கிறதுக்கு யார் இருக்கான்னு நான் கேட்குறேன். நீங்கள் அளவுகோல் எடுத்துகிட்டு ஸ்கேல் எடுத்துகிட்டு வரீங்களே, அதெல்லாம் முதல்ல உங்களுக்கு வச்சுக்கோங்க. நான் மீடியாவை பார்த்து கேட்பேன், மீடியா எத்தனை விஷயங்களில் கேள்வி கேட்டீங்க? ஒன்றிய ஆட்சிக்கு எதிராகவும் சரி, மாநில ஆட்சிக்கு எதிராகவும் சரி, எத்தனை மீடியா கேள்வி கேட்க முடிஞ்சது? கேள்வி கேட்கணும்னாலே நாங்கள் குரல் கொடுக்க வேண்டியதுக்கு எங்களை பேட்டி எடுத்து போட்டு தானங்க அந்த கேள்வியை நீங்கள் போட முடியும். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல.
நீங்க தானே அரசியல்ல இருக்கீங்க, நாங்க அரசியல்வாதி இல்லையே.
அதை தான் சொல்கிறேன்னா, அரசியலில் நாங்கள் இருக்கோம், நாங்கள் பேசுனாதான் உங்களுக்கே செய்தி.
உங்க குரலை எடுத்து கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கிறோம்ல.
நாங்கள் பேசுறதுனால தான் எங்களை தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்கீங்க. அதனால் அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் பேச வேண்டிய விஷயங்கள்ல பேசுகிறோம்.
பேச்சுக்கு பலன் எப்ப கிடைக்கும்? அது தொடர்ந்து அதே மாதிரி எல்லா விஷயங்களும்
ரெண்டு விஷயம் உங்கள் பலன்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று, மக்களை பாதுகாக்கிறதுக்காக போராடுறோம். ஒன்று, சம்மந்தப்பட்ட ஆட்சியில் இருக்கிற கட்சி அது குரல் கொடுக்கணும். இல்லைன்னா எந்த மக்களுக்காக போராடுறோமோ அந்த மக்கள் எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். இது ரெண்டு தானே. இந்த ரெண்டு ஏதோ ஒன்று நடக்க தான் போகுது. அதனால் நாங்கள் அதுக்கு தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மக்கள்கிட்ட போகிறோம். அரசியல் என்பது மக்களுக்கானது என்பதில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு என்றைக்கும் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இவ்வளோதான் இதில்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays adi namma GT Holidays தான். South India's No.1 travel brand.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.